Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கவி சசி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, விலாகில் வரலட்சுமி பூஜை ரொம்ப எளிமையான முறையில் நான் வருஷம் வருஷம் என்னுடைய வீட்டில் செய்கிறத தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த வருஷம் காட்ட போகிறேன். என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சுருக்கேன். காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசலில் வந்து மஞ்சள் தண்ணி பச்சை கற்பூரம் போட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டு பெருக்கிட்டு நல்லா பச்சரிசியில் கோலமாவு போட்டுட்டு அதுக்கு நல்லா அழகான ஒரு கலர் பொடி போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையானது அம்மனுக்கு அம்மனெல்லாம் ட எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் போட்டு தேய்ச்சி தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அது மேலே வாழை இலை பச்சரிசிலாம் லைட்டாக வச்சு எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சுருக்கேன். இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சது சிம்பிளாக ஒரு படம் வச்சு அவங்களுக்கு பூ வாழை வாழை இலையில அந்த பூ, தாமரைப்பூ, அதுக்கப்புறம் மல்லிப்பூ, அதுக்கப்புறமா வந்து ஒரு மருதாணி இலை, அந்த மாதிரிலாம் நான் வச்சுருப்பேன். என்னோடய வீட்டில் வெள்ளிலையும் சின்னதாக ஒரு அம்மன் சிலை இருப்பாங்க, தட்டில் உட்கார வச்சுருப்பேன். தேவையானதை பழம், மாதுளை பழம், அதுக்கப்புறம் எனக்கு என்னால் முடிஞ்சுது இவ்வளோ தான் செய்யணும் அவ்வளோதான் செய்யணும்லாம் எனக்கு தெரியாது. வெறும் ரெண்டு வெத்தலை பாக்கு மட்டும் கூட வச்சு நான் நிறைய டைம் நான் சாமி கும்பிட்ருக்கேன். சின்னதாக ஒரு ரெண்டு வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூ கொஞ்சம், மே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாயாசம் என்னால் முடிஞ்சது ரெண்டு வடை பாயாசம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் ஒரு காசு, ஒரே ஒரு எலுமிச்சை பழம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளையார் பிடிச்சி வச்சுருப்பேன். அம்மனுக்கு தேவையான தாலி கயிறு, சீப்பு, கண்ணாடி, வளையல், குங்குமம் பொட்டு, அதுக்கப்புறமா மஞ்சள், அதுக்கப்புறம் விரலி மஞ்சள், அதுக்கப்புறமா வந்து கிழங்கு மஞ்சள், அதுக்கப்புறம் தேவையானது கல் உப்பு. மெயினாக அந்த நாளில் போயிட்டு வருஷம் வருஷம் எப்பவுமே சரி, எந்த ஒரு நல்ல நாளாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் கல் உப்பு மஞ்சள் பொடி வந்து வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைப்பேன். பூஜை அறையில் என்னால் முடிஞ்சதை நான் அழகாக செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நெய் விளக்கு, குலதெய்வம் குலதெய்வம் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நெய் விளக்கு, மற்றதெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றிருப்பேன், பஞ்சுத்திரி போட்டிருப்பேன். உள்ள சாமி படம் எனக்கு வந்து மேலே ஸ்லாப் மட்டும்தான் இருக்குன்றதுனால கிச்சனில் வச்சுருக்கிறதுனால குள்ள உள்ளே வந்து குலதெய்வ விளக்குக்கு ஒன்று, காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருப்பேன். கீழே வந்து உக்காந்து பூஜை செய்யணும். அன்றைக்கி பௌர்ணமின்றதுனால எனக்கு பூஜை செய்யணுன்றதுனால இடம் இல்லாதனால உள்ளே இருக்கிற ஹாலில் வந்து ஒரு டேபிள் வச்சு சுவாமிக்கு தேவையானது படம்லாம் வச்சு உட்காந்து நான் வந்து குங்கும அர்ச்சனை நூற்றி எட்டு போற்றி வந்து சொன்னேன். குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பௌர்ணமின்றதுனால குபேரருக்கும் உகந்த நாள், சிவபெருமான் அப்பனுக்கும் உகந்த நாள் அப்படின்றதுனால அவங்களுக்கும் பூஜை பண்ணிவிட்டு என்னோடய வீட்டில் பார்த்திங்கன்னா சிவபெருமான், முருகர், விநாயகர், அம்பாள் இவங்க நாலு பேரும் சேர்ந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும். இது ஒரு அபூர்வமான ஒரு படம்னு சொல்லுவாங்க. என்கிட்ட அது எப்படி வந்ததுன்றதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். என்னால் முடிஞ்சதை நான் வந்து நெய்வேத்தியமாக சுவாமிக்கு படைச்சிட்டு நூற்றி எட்டு காயின்களை வச்சு அதையும் நான் சொல்லிவிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு நெய்வேத்தியம் சாமிக்கு பண்ணிவிட்டு எனக்கு முடிஞ்ச சக்திக்கு வ வந்து ஒரு அஞ்சு சுமங்கலிக்கு வந்து நான் வந்து ஒரு ஜாக்கெட் பிட்டு என்னால் முடிஞ்சதை வாங்கி வளையல் அவங்களுக்கு குங்குமம் எல்லாம் வச்சு வச்சுருக்கேன். நான் அந்த ஒரு வீடியோவும் ஃபோட்டோவும் நான் ஷேர் பண்ணலை. ஏன்னா அவங்க விரும்ப மாட்டாங்க அவங்களோட ஃபேஸ் தெரியுன்றதுக்காக. அர்ச்சனை அவங்கக்கிட்ட நான் வந்து ஆசீர்வாதம் வாங்குகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் முடிச்சிச்சு. நல்லபடியாக பசங்க எல்லாருமே உக்காந்து பூஜையை பண்ணாங்க. ரொம்ப மன நிறைவாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சதை எனக்கு முடிஞ்சதை நான் செஞ்சுருக்கேன். உங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக செய்யுங்க. ரெண்டு வெத்தலை பாக்கு வச்சாது செய்யுங்க. இவ்வளோதான் வைக்கணும், ஆடம்பரமாக செய்யணும்னு எந்த ஒரு கடவுளும் நம்மக்கிட்ட கேட்கல. ஒரே ஒரு சாம்பிராணி போட்டு நான் ஊதுபத்தி சாம்பிராணி கொட்டாங்குச்சி சாம்பிராணியும் நான் போட்டிருப்பேன். வெள்ளிக்கிழமைனா அதை நான் ரெகுலராக போடுறது. அது என்னால் முடிஞ்சதை பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ ஒன்றே ஒன்று வச்சுருப்பேன். அதெல்லாம் போட்டு மன நிறைவோடு நான் வந்து நான் சுவாமி கும்பிட்டேன். வருஷம் வருஷம் நான் இதை செய்கிறது. இது வந்து பழக்கப்படுத்தி கொள்ளுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக ஒரே ஒரு கல்கண்டு வச்சு ரெண்டு வெத்தலை பாக்கு வச்சு சுவாமிக்கு செய்யுங்க. இது வந்து இது கலசம் எடுக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க. ஆனால் எங்கள் பழக்கம் அது இல்லை. நாங்கள் வந்து படம் வச்சு நான் கும்பிட்டேன். மன நிறைவாக இருந்தது. உங்களுக்கும் இந்த லக்ஷ்மியோட கலாட்சம் நிறையட்டும், உங்களுக்கும் அந்த ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். என் குடும்பத்தை எல்லாருக்குமே கிடச்சிருச்சு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.